ஒரு மனிதர் எப்படி வாழ்வாரோ அப்படித்தான் அல்லாஹ் மரணத்தை கொடுக்கிறான். இப்ப நாங்கள் பாவத்தினுடைய அந்த விழுதுகளில், பாவத்தினுடைய ஆழ் கிணறுகளில் கிடந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால் பாவம் செய்த நிலையிலேயே எங்களினுடைய மரணங்கள் வரும். ஆதலால் தான் பாவத்தி தௌபாவிற்கான முதல் நிபந்தனை என்னவென்று சொன்னால் அந்த பாவத்தை விட்டு நாம் வெளியேற வேண்டும். அந்த பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும். நாம் தௌபா செய்வது என்பது அந்த தௌபாவிற்கு நாம் மோசடி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காரணம். இரண்டாவதாக எந்த மாலா ஃபிஅலி, அதை நினைத்து வருந்த வேண்டும். நான் செய்த அந்த காரியத்தை நினைத்து வருத்தம் ஏற்பட வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடிக்க வேண்டும். அல்லாஹுவே, நீ எனக்கு அருள்களை பொழிந்தாய். அல்லாஹுவே, நான் உனக்கு மாறு செய்த பொழுதும் கூட எனது பாவங்களை நீயே மறைத்திருக்கிறாய். இமாம் மாலிக் சொல்வார்கள், நாம் அனைவரும் நிர்வாணமானவர்களே, அல்லாஹ் நம்மை மறைக்காவிட்டால், நம்முடைய அந்தரங்கங்களை அல்லாஹ் வெளிப்படுத்தி விட்டால் ஒரு தாய் ஒரு மகனை நேசிக்க மாட்டாள். சகோதரர், என்னுடைய அந்தரங்கத்தை அல்லாஹ் வெளிப்படுத்தி விட்டால் எனது மனைவி என்னோடு வாழ மாட்டாள். என்னுடைய தாய் என்னுடைய அந்தரங்கத்தை அல்லாஹ் எனக்கு வெளிப்படுத்தி விட்டால் அல்லாஹு சித்தீருன், அல்லாஹ் மறைக்கக்கூடியவன். அல்லாஹ்விடத்தில் கதற வேண்டும், ரப்பே நான் உனக்கு எத்தனையோ பாவங்களை நான் செய்திருக்கிறேன். அலம் தர அன்னல்லாஹ் யஅலமு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்ள். மனிதா, உனக்கு தெரியாதா வானம் பூமியில் உள்ள அனைத்தையும் அல்லாஹ் அறிகிறான் என்று உனக்கு தெரியாதா?